அப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம் பை கோவணமா கொள்ளுமது என்னேடி. மன்னுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் கான் சாழலோ. கோயில் சுடுகாடு கொள்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் நாயிரினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி கான் சாழலோ. அயனை அண்ணனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தார் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கண வந்தவர் அவர் தம்மை தொலைத்ததுகான் என்னேடி. தொக்கண வந்தவர் அவர் தம்மை தொலைத்தருளி அருமுழுத்தங்கு எச்சனுக்கு மிக தலை மற்றருளினன் கான் சாழலோ. அளவரனும் மாலவரும் அறியாமே அழலுருவார் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனே நிருவர்த்தம் தலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேன் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோ. கோளாளம் மாகி குறைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனே அன்றையன்மான் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் கான் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனே பேதாய் இருநிலத்தோர் விண்பால் யோகேதி வீடுவர் கான் சாழலோ. தானந்தம் எல்லாம் தடையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கோர் வான்பொருள் கான் சாழலோ.